ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழகத்திலே இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அதிகமான வெயில் பதிவாகக்கூடிய இடங்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாநகரங்கள் எல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே அதிகமாக வெயில் பதிவாகக்கூடிய இடமாகவெல்லாம் தமிழகத்திலே ஈரோடு, சேலம் மாதிரியான மாவட்டங்கள் மாறிக்கொண்டிருப்பது அபாயகரமானது. தமிழகம் வெகு வேகமாக தொழிற்சாலைகளை பெருக்குவதிலேயும் நகர்ப்புற மயமாக்குவதிலேயும் இந்தியாவிலேயே முதன்மையில் இருக்கக்கூடிய மாநிலம். இதையெல்லாம் காலத்தினுடைய ஒரு தேவை என்றாலும் கூட அந்த வளர்ச்சி என்பதும் வேலைவாய்ப்பு என்பதும் சுற்றுப்புற சூழலோடு இணைந்து வந்தால்தான் அங்கு மக்கள் வாழக்கூடிய இடங்களாக அவை எல்லாம் இருக்கும். பல்வேறு அமைப்புகள் மரம் நடுவதிலேயும் பாதுகாப்பதிலேயும் நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்காகவும் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை எல்லாம் சரியான விதத்திலே அரசாங்கம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கோவை எடுத்துக்கொண்டால் கூட சிறுதுளி, குளங்கள் பாதுகாப்பு அமைப்பு என்று நூற்றுக்கணக்கான அமைப்புகள், அவர்களை எல்லாம் ஒன்றாக இணைத்து பொதுமக்களோடு இன்னும் அதிகமான விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்களுடைய பங்களிப்போடு அதிகமான மரங்கள் நடுவதற்கும் நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கும் அரசு ஒரு செயல் திட்டம் வகுக்க வேண்டும். கோடை காலத்தில் இம்மாதிரியான பேச்சுக்கள் வருவதும் அதற்கு பின்பாக மறைந்து போவதுமாக ஒரு இருக்கின்ற அந்த நிலைமையை மாற்றி வருடம் முழுவதுமே, உதாரணமாக கோவை தெற்கு தொகுதியிலே விருட்சம் என்கின்ற திட்டத்தின் கீழாக இந்த தொகுதிக்குள் இருக்கின்ற அரசாங்க பள்ளிகளில் எல்லாம் வனம் என்கின்ற அமைப்போடு இணைந்து குறுங்காடுகளை உருவாக்குகின்ற பணிகளிலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதே போல எங்கெங்கெல்லாம் அரசு பள்ளிகளில், அரசு நிறுவனங்களில் தரிசாக இருக்கக்கூடிய இடங்கள், காலியாக இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் அரசாங்கம் மரம் வளர்ப்பதற்கு அங்கங்கு இருக்கக்கூடிய சுயஉதவி குழுக்கள் அல்லது தன்னார்வ அமைப்புகள், NGOக்கள் இவர்களை எல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இது வரக்கூடிய காலத்தில் புவி வெப்பமயமாதல் என்கின்ற மிகப்பெரிய ஒரு குளோபல் இஷ்யூவுக்கும் தமிழகம் உதாரணமாக வருவதற்கு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சிறப்பு கவனம் கொடுக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். குடிநீர் தட்டுப்பாடு என்பது தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நிலவிக் கொண்டிருக்கிறது. அதற்கென்று சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்தால் மட்டும் போதாது. ஏனென்றால் நிறைய நேரத்தில் லாரி மூலமா தண்ணி கொடுக்கிறோன்னு இந்த லாரி மூலமா தண்ணி கொடுக்கறதுல மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எத்தனை லாரி வந்துச்சுன்னு தெரியாது, அந்த லாரியில முழுசா தண்ணி வந்துதான்னு தெரியாது. அதனால் குடிநீர் வழங்குவதில் கூட சரியான முறையை பின்பற்றி அந்த பணம் சரியான விதத்தில் செலவு செய்யப்படுகிறதா என்பதையும் அரசு கண்காணிக்க வேண்டும் எனவும் எங்களுடைய கோரிக்கை வைக்கிறோம். கோவை மாவட்டத்திற்குள்ளே பல்வேறு இடங்களில் குடிநீருக்காக மக்கள் போராட துவங்கி இருக்கிறார்கள்.